ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நலமா இருக்கேன். பூஜை வீடியோ வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் சண்டே இந்த விளாக் வந்து எடுத்தேன். அதை வந்து இன்னைக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னன்னா தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. Three recipe in one vlog அப்படின்னு சொல்லி போட்டிருந்திருப்பேன். அதாவது மூணு வந்து Non veg ஐட்டம் வந்து நான் வந்து வீட்டில் வந்து பண்ணியிருந்தேன். அது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தானது. அது வந்து எதுக்காகனா ஹீமோகிளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப வந்து பயன்படுற ஒரு டிஷ்ஷை பற்றி தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுவும் வந்து வயசுக்கு வந்த பெண்கள், அதே மாதிரி குழந்தை பெற்ற தாய்மார்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே வந்து இந்த டிஷ்ஷை வந்து ஈஸியா வந்து எடுத்துக்கலாம். ஈஸியா வந்து செரிமானமும் ஆகக்கூடிய டிஷ்ஷஸ் தான் இதெல்லாமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்வெஜ்னாலே சில பேருக்கு வந்து பிடிக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட இந்த ரெசிபி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா வந்து மோஸ்ட் ஆஃப் the people வந்து விரும்புறது என்னன்னா மட்டனை விட சிக்கன் வந்து விரும்புவாங்க. ஆனா வந்து மட்டன்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா செரிமானம் ஆகிற அளவுக்கு நிறைய வந்து வெரைட்டி வந்து இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மட்டன்ல, அதாவது நம்ம ஆட்டு வெள்ளாட்டு கறியில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்ஸுமே வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சத்து. அதாவது தலையில இருந்து கால் வரைக்கும் வந்து நம்ம வந்து எல்லா பார்ட்ஸுமே வந்து நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் வெஜ்ஜை விட Non veg வந்து சாப்பிட்றது வந்து நம்ம வந்து விரும்புறோம் அப்படின்னா, வெஜ்ஜில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காய்கறி கட் பண்ணி நம்ம வேக வைக்கும் போது அந்த தண்ணியிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சத்துக்கள் வந்து வந்து அதிலே வெளியேறிடுது. அதனால வந்து முழுமையான சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா Non veg வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. ஸோ Non veg சாப்பிடாதவங்க இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காது கண்டிப்பா. Non veg சாப்பிடுவேன், ஆனா வந்து எப்படி இதெல்லாம் செய்யறதுன்னு தெரியாது, இது வந்து நான் வந்து சாப்பிட்டதே இல்லைங்கிறவங்க, இதனால இவ்வளவு பயன்பாடு இருக்குன்னு தெரியாம இருக்கவங்க இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதே மாதிரி இதை சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரே வாரத்துல ஹீமோகிளோபின் லெவல் ஒரு பாயிண்ட் இன்க்ரீஸா தான் ஆகும். அதே மாதிரி இதை வந்து தொடர்ந்து நீங்க வந்து வாரம் வாரம் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து ஹீமோகிளோபின் லெவல் ரொம்ப வந்து நல்லாவே இருக்கும். ஹீமோகிளோபின் கம்மியா இருக்கிறதுனால வந்து அது நோய் கிடையாது, அது வந்து ஒரு சத்து குறைபாடு தான். அதை வந்து உணவு மூலமா மட்டும்தான் நம்ம சரி பண்ண முடியும். ஹீமோகிளோபின் வந்து என்ன குறைபாடுனா என்னென்ன ஏற்படும்னா தலைமுடி வந்து கொட்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்வா இருக்கும். ரொம்ப நேரம் வந்து நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. கொஞ்சம் வேலை செஞ்சாலும் நமக்கு வந்து டயர்ட்னஸ் ஆயிரும். மாடிப்படி ஏறும்போது மூச்சு வாங்கும், கொஞ்ச தூரம் நடந்தாலே நமக்கு மூச்சு வாங்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹீமோகிளோபின் லெவல் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அர்த்தம். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பிளட் டெஸ்ட் மூலமா நம்ம தெரிஞ்சிச்சுன்னா அதுல வந்து ஹீமோகுளோ ஹெச்பி லெவல்னு போட்டு டுவெல்லுக்கு கீழே இருந்துச்சுன்னா நீங்க வந்து கண்டிப்பா வந்து உங்க சாப்பாட்டுல வந்து ஏதோ வந்து தப்பு பண்றீங்க, அதை வந்து நீங்க ஹீமோகிளோபின் இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஏதாவது ஒரு டிஷ்ஷை வந்து நீங்க எடுத்துக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரையிலையும் கிடைக்குது. ஆனா முருங்கைக்கீரை வந்து நம்ம வாரம் வாரம் வந்து எல்லாருமே வந்து சாப்பிட முடியாது. அது கொஞ்சம் கசப்பு தன்மையா இருக்கனால சில பேர் வந்து அதை அவாய்ட் பண்ணுவாங்க. கீரையே சில பேருக்கு பிடிக்காம இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க Non veg சாப்பிடுவேன், ஆனா வந்து இதை நான் சாப்பிட மாட்டேங்கிறவங்க இதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹீமோகிளோபின் லெவல் ஒன் மந்த்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு டிஷ்ஷஸ் தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பா Like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. ஆன்மீக வீடியோ தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நாளையிலேருந்து கண்டிப்பா ஆன்மீக வீடியோ வரும். அதனால வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து தெரியுங்க. அதே மாதிரி இந்த டிஷ்ஷஸ் வந்து ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல வந்து எனக்கு வந்து சொல்லுங்க. இந்த டிஷ்ஷஸ் வந்து குழந்தைங்களும் நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி சீக்கிரம் வந்து செரிமானம் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. அதனால வந்து பயப்பட தேவையில்லை. அதனால வந்து நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பழசை மறக்கக்கூடாது, வாங்க மார்க்கெட் போகலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மார்க்கெட் விலாக் வந்து போட்டிருப்பேன். அங்கே வந்து அதில் தான் வந்து இதில் காட்டியிருப்பேன். நான் வந்து ப்ரான் கருவாடு, அதாவது இறால் கருவாடு வந்து நெத்திலி கருவாடு கிடையாது, இது வந்து ப்ரான் கருவாடு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் வாணலியில் வறுத்து அதுக்கப்புறம் வந்து பொடி பண்ணி நம்ம வந்து இட்லி பொடி அதிலலாம் வந்து சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரனை சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரான் வந்து நாங்கள் சாப்பிடுவோங்கிறனால இதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். வந்து நான் வந்து வெறும் வாணலியில் வந்து நான் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிட்டு அந்த வாசனை வந்து வரும்போது நான் வந்து ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் அரைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சத்துக்கள் இருக்கு. இது வந்து கடல் வாழ் உயிரினம் தான், அதாவது மீன் வகையை சார்ந்தது தான். அதனால பார்த்தீங்கன்னா இதுல வந்து நமக்கு வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்கு. ப்ரான் சாப்பிடுவேங்கிறவங்க இதை மாதிரி ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து நம்ம இட்லி பொடியாவோ இல்லை வந்து தோசையிலேயோ வந்து நம்ம கொடுக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கும் அந்த சத்துக்கள் வந்து போய் சேரும். ஒமேகா த்ரீ வந்து அதிகமாக இருக்கனால இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் உடம்புக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் வந்து இவ்வளோதான் வந்து வந்துச்சு. இது வந்து காலி பண்ணாலே போதுங்கிற மாதிரி நான் வந்து கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன். முதல் முதல்ல டெஸ்ட் பண்ணுறேன். ப்ரான் சாப்பிடுவோம், ஆனால் இந்த மாதிரி பொடி பண்ணி சாப்பிட்டதில்ல. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. பொடி வந்து இவ்வளோதான் இருந்தது. தோசை வந்து அன்னைக்கு வந்து நான் சண்டே காலையில வந்து யோகி அப்பா வந்து வெளியே போயிட்டாங்க. அன்னைக்கு டைப் எக்ஸாம்ங்கிறனால அவங்க எக்ஸாம் சென்டர் போயிட்டாங்க. நாங்கள் வந்து நானும் யோகி மட்டும் தான் இருந்தோம். ஸோ அதனால வந்து தோசை வந்து ஊற்றிட்டு அந்த பொடி வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு சொன்னேன். ஆனால் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தோசை வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்க. ஆனால் தோசை ஊத்துறது யாருக்கு பிடிக்காதோ அவங்களும் வந்து லைக் பண்ணுங்க. ஏன்னா தோசை ஊற்றி கொடுத்தா சாப்பிடுவோம் நல்லா, ஆனால் தோசை ஊத்துறதுங்கிறது தான் கஷ்டமான விஷயம். அது ரவுண்டா அழகா மொறு மொறுன்னு வரணும், கருகாம வரணுங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஒரு கான்சன்ட்ரேஷனோட பண்ற ஒரு இது. இட்லி கூட நம்ம ஊற்றி வச்சுட்டு வேக வச்சுட்டு நம்ம இது பண்ணிடலாம். ஆனா தோசை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து எடுக்கணும். நான் வந்து எங்க வீட்டுல கருவேப்பிலை சாத பொடி தான் வந்து இட்லி பொடிக்கு வந்து நான் இட்லி பொடிக்கு பதிலாக யூஸ் பண்றேன். அதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரான் பொடியையும் வந்து நான் கலந்து வந்து சாப்பிட்றதுக்கு நான் வந்து யோகிக்கு வந்து கொடுத்தேன். உங்க வீட்டு பிள்ளைங்க வந்து சட்னி அதிகமா விரும்புவாங்களா இல்ல இட்லி பொடி விரும்புவாங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஏன்னா வந்து எங்க வீட்டுல வந்து யோகி வந்து பாத்தீங்கன்னா இட்லி பொடி தான் வந்து ரொம்ப விரும்புவான். மற்றபடி Non veg குழம்புனா அவனுக்கு வந்து பிடிக்கும், அதை தொட்டு சாப்பிடுவான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான டிஷ்ஷு தான். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெங் அந்த தேங்காய், வரமிளகா, இந்த மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து வறுத்து அப்புறமா வந்து அரைச்சேன். அதுக்கப்புறம் எண்ணெயில வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கணும். நான் ஆல்ரெடி வந்து Non veg வீடியோல வந்து சொல்லியிருக்கேன், ரெசிபி வீடியோல ஒரு வீடியோல, நம்ம எந்த அளவுக்கு வெங்காயத்தை வந்து வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டுக்கு ஏற்கனவே கொஞ்சம் இருந்துச்சு. நான் இதை அரைக்க தான் போறேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுலேயே வந்து நான் வந்து இஞ்சி பூண்டையும் நான் வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் வந்து சேர்த்துட்டேன். ஸோ வந்து உப்பு வந்து போடுறது வந்து நம்ம தெரியும் எதுக்காகன்னு, நான் சீக்கிரம் நமக்கு வந்து வதங்கும். அதே மாதிரி ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த தேங்காய், வரமிளகா அந்த இதெல்லாம் போட்டு நான் அரைச்சிட்டேன். அதே மாதிரி வதக்குன இந்த வெங்காயம் தக்காளி இதையும் போட்டு நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன் விழுதா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப அதே கடாயில வந்து நமக்கு எண்ணெய் ஊற்றி அந்த பேஸ்ட் அரைச்ச பேஸ்ட் வந்து இது பண்ணிட்டேன். இது எல்லாருமே வந்து தெரிஞ்சிருக்கும், சுவரொட்டின்னு சொல்லுவோம். அதாவது ஆட்டு ஈரல் வேற, சுவரொட்டி வேற. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹீமோகிளோபின் லெவல் வந்து அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. நீங்க வாரம் ஒரு முறை இந்த சுவரொட்டியும் ஈரலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹீமோகிளோபின் லெவல் அதிகமா இருக்கும். ஸோ வந்து இது வந்து நீங்க ரெகுலரா வந்து பெண்கள் வந்து, அதுவும் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிற பெண்கள் வந்து, சோர்வா இருக்க பெண்கள் இந்த ஹீமோகிளோபின் அதிகரிக்கிற இந்த சுவரொட்டியை வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியானதும் கூட. முன்னாடியே சொல்லி வச்சு வாங்குற அளவுக்கு இப்ப இந்த இதோட டிமாண்ட் வந்து அதிகமாயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோல சொன்ன மாதிரி ஈஸியா வந்து ரேட்டு கம்மியா கிடைக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஹீமோகிளோபின் லெவல் இதுவும் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது ஆட்டு ரத்தம், இது வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. சில பேருக்கு வந்து பார்த்தோன்னே அது பிடிக்காம இருக்கும். ஆனா ரொம்ப வந்து டேஸ்டா இருக்கும். இதை வந்து நல்லா வந்து கையில வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டா உப்பு போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து சப்புன்னு இருக்கும். அது இதுல வந்து செய்யறது ரொம்ப பத்து நிமிஷத்து வேலை தான். எண்ணெய் ஊத்தி நம்ம வந்து பட்டை கிராம்பு போட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியா கட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அந்த டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து கீரி போட்டுக்கோங்க. ரொம்ப வந்து நம்ம சின்னதா போடணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாய் எடுத்து போட்டு தான் சாப்பிட போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோம்பு, பட்டை கிராம்பு இது மட்டும் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டு அந்த ரத்த பொரியல்ல நான் ரத்தத்துல வந்து நம்ம உப்பு சேர்த்து வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றி நீங்க வந்து அந்த சோம்பு, பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுட்டு வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா இந்த ரத்தத்தை வந்து அப்படியே நம்ம ஆட்டு ரத்தத்தை ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா வந்து கிளறிட்டே இருக்கணும். அப்போ வந்து அதோட கலர் வந்து பிளாக் கலரா மாறும். அப்படி மாறணும்னு நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த முட்டை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். ஏன்னா முட்டை வந்து பாத்தீங்கன்னா தண்ணியாவும் இருக்காது, கெட்டியாவும் இல்லாத மாதிரி வெள்ளையும் இருக்கும், மஞ்சளும் இருக்கும். வாழ்க்கையில இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த முட்டையில அவ்வளோ சத்துக்களும் இருக்கு, ப்ரோட்டீன் வந்து நிறைய இருக்கு. டெய்லியும் ரெண்டு முட்டை சாப்பிட்டாலே நமக்கு உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வந்து முட்டை வந்து எடுத்துக்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதுல வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இதுல ஒரு முக்கியமான இன்னொன்று இதுவும் நான் சேர்த்திருக்கேன், அது என்னன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெப்பர் பிடிக்குங்கிறவங்க பெப்பர் நல்லா போட்டுக்கோங்க. பெப்பர் வந்து நமக்கு வந்து சளி இந்த மாதிரி இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கவங்க பெப்பர் நல்லாவே எடுத்துக்கலாம், சளியை வந்து முறிச்சிரும். அப்புறம் சால்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து செஞ்ச கிரேவியோட அந்த மட்டன் கிரேவியோட அந்த குழம்பு மட்டும் எடுத்து நான் வந்து முட்டையில போட்டு கொடுத்தேன். ரொம்ப சூப்பர் டேஸ்டா இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது அந்த ஆம்லெட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம முட்டை மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். யாருக்கு ஆம்லேட்டா இருக்கணுமோ அவங்களுக்கு ஆம்லெட் மாதிரி இருந்துக்கணும், யாருக்கு ஆஃப் ஆயில் மாதிரி இருக்கணுமோ ஆஃப் ஆயில் மாதிரி மாறிக்கணும். இடத்துக்கு தகுந்த மாதிரியும் மனுஷங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும், நம்மளையும் வந்து மாத்திக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சிக்கன் நூடுல்ஸ் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து இப்ப நேத்து கூட ஒரு நியூஸ்ல வந்துச்சு, திருச்சியில தான் நூடுல்ஸ் சாப்பிட்டு ஒரு பொண்ணு வந்து இறந்து போயிட்டாங்க, லெவன்த்து படிக்கிற பொண்ணு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாங்க வந்து நூடுல்ஸ் வந்து அவ்வளோவா வந்து சாப்பிட மாட்டோம். எனக்கு சுத்தமா நூடுல்ஸே பிடிக்காது. என்னைக்காவது ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மேகி என்னைக்காவது வாங்கி சாப்பிடுவோம். யோகிக்கும் அவ்வளோவா கொடுக்கறது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து மீந்து போச்சு. இந்த Fried rice வந்து எனக்கு பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச கடையில் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கி சாப்பிடுவேன். தெரியாத கடையில் இந்த ரோட்டு கடையிலலாம் வந்து நான் சாப்பிட மாட்டேன் இந்த மாதிரி. ஏன்னா சிக்கன் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆயில் எப்படின்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால இந்த சாப்பாடு மீந்து போச்சுன்னா இவங்களை சாப்பிட வைக்கிறதுக்கு ஒரே வழி ஒன்று எக் ரைஸ் இல்லைன்னா சிக்கன் ரைஸ் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து இருந்தது. அதை வச்சு நான் வந்து வெங்காயம் போட்டு அந்த சாதம் பழைய மீந்தின சாதத்தில் வந்து நான் வந்து சாதம்லாம் வந்து போட்டு நல்லா கிளறி முட்டை வந்து கொஞ்சம் கடைசியாக வந்து அட உடச்சி ஊற்றிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணோம்னா நமக்கு வந்து சிக்கன் ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். இது வந்து கடையில் இருக்க டேஸ்ட் மாதிரி அந்த அஜினமோட்டோ இதெல்லாம் போட்டால் தான் டேஸ்ட் வரும். அந்த மாதிரி நமக்கு கிடைக்காது. ஆனால் வந்து சாப்பாடு வந்து காலியாயிரும். ஏன்னா அந்த சிக்கன் இருக்கு, அதுக்கப்புறம் முட்டை இருக்கு, இது ரெண்டுமே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் வந்து இறங்கிரும் எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டில். ஸோ அதனால வந்து இந்த சாப்பாட்டை எப்படிடா காலி பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அந்த வெங்காயம் இந்த முட்டை வந்து என்னை காப்பாற்றி விட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து இந்த Fried rice ஹாப்பிமா வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன், ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இல்லைன்னா மஞ்சத்தூள் மிளகாத்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். இது வந்து டேஸ்ட்டுக்காக தான். இதுவுமே வந்து சேர்க்கறது ரொம்ப ஆபத்து தான், கொஞ்சம் பார்த்து தான் சேர்த்து நம்ம இது பண்ணிக்கணும். இது வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் எப்போவாதான் எங்கள் வீட்டில் சாதம் வந்து மீ மீந்து போகும். அப்போ வந்து முட்டை ரைஸ் மாதிரி பண்ணிடுவோம். இல்லை சிக்கன் இருந்தனால சிக்கன் வந்து நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் ரைஸ் வந்து நம்ம மெலிசாவும் இருக்காது, அது வந்து சாப்பாட்டு நம்ம அரிசி தானே, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் வந்து சாப்பாடு வந்து இப்படியே நமக்கு வந்து காலி ஆயிடுச்சு. டேஸ்ட்டுக்காக நான் வந்து கெச்சப் வந்து தக்காளி கெச்சப் வந்து நான் டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துட்டேன். ஸோ வந்து இப்படி தான் வந்து நான் வந்து அன்னைக்கு சண்டே வந்து கா மார்னிங் டிஃபன்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு டேவாக வந்து அன்னைக்கு போச்சு. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் நம்ம நல்லபடியாக எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, நல்லா சமைச்சு சாப்பிட முடியும் பொறுமையாக. மற்ற நாளில் இருக்க மாதிரி அவசர அவசரமாக நம்ம சாப்பிட்டுட்டு போட முடியாது. அதனால வந்து சண்டே வந்து எப்போவுமே கொஞ்சம் டைம் எடுப்போம், சாப்பிட்றதுக்கும் சரி செய்யறதுக்கும் சரி நிறைய எடுத்து சாப்பிடுவோம் தான். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஓடுறது உழைக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக தான். ஸோ அதனால வந்து சாப்பிட்றது வந்து பிள்ளைங்க சந்தோஷமா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதனால Non veg எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் முக்கியமான ஐட்டம் வந்து நமக்கு Ice cream தான். அது இல்லைன்னா எப்படி அன்னைக்கு ஃபினிஷிங்கே ஆகாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா டெசர்ட் ஐட்டம் வந்து நான் வந்து Faluda வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அதே மாதிரி யோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Faluda பிடிக்காது, Chocolate ஃப்ளேவர் தான் பிடிக்கும். ஸோ அவனுக்கு வந்து Chocolate வாங்கி கொடுத்து அந்த Ice cream உம் சாப்பிட்டு அந்த டே வந்து ரொம்ப வந்து நான் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து எங்கள் வீட்டில் இப்படி சமைக்கிறோங்கிறதுக்காக மட்டும் இல்லை, ஹீமோகிளோபின் லெவல் எனக்கு வந்து நல்லபடியாக இன்க்ரீஸ் ஆனதுக்கு, எனக்கு பிளட் லெவல் வந்து யோகி வந்து வயிற்றுல இருக்கும்போது எனக்கு வந்து குறையாம இருந்தது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரலும் இந்த சுவரொட்டியும் தான். ஸோ அதை வந்து ரொம்ப வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு இப்போ. ஸோ அதை வந்து நீங்களும் வந்து பயன்படுத்துங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷை வந்து இன்னைக்கு பார்த்தோம். இதே மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம வீடியோவில் தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.